இந்த உலகத்துல எங்களுக்கு அநேக காரியங்கள் கிடைக்கும், அநேக ஆசீர்வாதங்கள், அநேக அற்புதங்கள், அநேக ஐஸ்வர்யங்கள் இந்த உலகத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா அது யாவுமே பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாங்க எடுத்துக்கொண்டு போக முடியாது. இந்த பூமியில வாழ்ற நாங்க இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்களுக்குள்ளாக இருக்கிற நித்திரை மயக்கத்துக்குள்ள இருக்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றும் எங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவர் எங்களை கொடுத்தது இந்த பூமிக்கு எப்படி கொண்டு வந்தாரோ அப்படி மாத்திரம் தான் நாங்க போக முடியும். இந்த உலகத்துல கோடிக்கணக்கான பணம் சம்பாதிச்சிட்டோம், அல்லது அநேக வாகனங்களை வச்சிருக்கிறோம், பெரிய பெரிய வீடுகள் கட்டி இருக்கிறோம், அப்படி நிறைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு இருக்குது அப்படி என்று சொல்லி இந்த ஆசீர்வாதங்கள் ஒரு நாளும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் நுழைவது மிகவும் கடினமாய் இருக்கும். அதற்கு பதிலாக ஒட்டகம் ஊசியின் காதுக்குள்ளே நுழைவது மிகவும் இலகுவாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இந்த உலகத்துல நீங்க இந்த உலகத்தின் காரியங்களா எதை சம்பாதித்தாலும் அது பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. மாறாக நீங்கள் விழித்திருந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்பவர்களாய் இருந்தால் மாத்திரமே நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இந்த உலக ஐஸ்வர்யங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்ததோட முடிந்தாயிட்டு, இந்த உலக ஐஸ்வர்யங்கள் இந்த உலகத்திலிருந்து எங்களுக்கு கிடைத்தது, அது இந்த உலகத்திலேயே விட்டு விட்டு தான் நாங்க போக போகிறோம். அது எங்களை ஒரு காலமும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போக முடியாது. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, உலக ஐஸ்வர்யங்களை சம்பாதித்துக் கொண்டு அநேகருக்கு நான் உதவி செய்கிறனால நான் பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கங்க. முதல்ல நாங்க உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னா முதல்ல நாங்க சாப்பிடணும், நாங்க நல்லா தண்ணி குடிக்கணும், அப்பதாங்க நாங்க எங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதை போல நாங்க பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா ஐஸ்வர்யத்தை வைத்துக் கொண்டு முடியாது. நாங்க கர்த்தருடைய சமூகத்திலே விழித்திருந்து காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவராய், அவருடைய வார்த்தைக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிற பொழுது மாத்திரமே நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்ப ஆகையினாலே நாங்க ஆயத்தப்படணும், அப்ப பிறரை நாங்க ஆயத்தப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. அப்ப நாங்க முதல்ல விழித்திருந்தா மாத்திரமே தான் எங்களை போல நித்திரை மயக்கமாய் இருந்தவர்களை, என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் உங்களோடு சொல்ல வேண்டும் என்றால் அநேக காரியங்களை நான் ஒரு நித்திரை மயக்கமாய் இருந்தேன். கர்த்தர் என்ற வாழ்க்கையை சந்தித்த பொழுது அந்த நித்திரையிலிருந்து விழித்துக் கொண்டேன். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால நாங்க முதல்ல விழித்திருந்து ஜெபித்தோம்னாதான், நாங்க விழித்திருக்கிறவர்களாய் இருந்தாதான் எங்களை போன்ற அநேகர் நித்திரை மயக்கமாய் இருந்திருக்கிறாங்க. நாங்க எப்படி கர்த்தருக்குள்ள வருவதற்கு முன்பதா ஏதோ ஒரு காரியத்திலே நித்திரை மயக்கமாய் இருந்தோமோ அதை போல இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களிலே நித்திரை மயக்கமாய் இருக்கிறாங்க. அப்ப இந்த நித்திரை தெளிந்து நாங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிற பொழுது அப்படியா எங்களை போன்று இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே கொண்டு வருவது, அந்த நித்திரை மயத்திலிருந்து தெளிய வைத்து கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள கொண்டு வருவது மிகவும் இலகுவா இருக்கும். ஆகவே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க